நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
அந்த வண்டி எடுத்திங்கன்னா மைலேஜ் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. Leg room space, head room space வந்து நல்லாவே வந்துருக்கும். எங்கேனாலும் அனதர் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் சர்ச் பண்ணி பாருங்கள். Chennai யிலே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரேட்டு நாலு லட்சம் ரூபாய்க்கு குறையாமல் சொல்லுவாங்க. மைலேஜ் ஓரியன்ட் சூப்பராக கொடுக்கக்கூடிய வண்டி. ப்ளஸ் உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வைஸும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம செவர்லெட் Enjoy தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் கேட்ட வண்டி தாங்க. நிறைய பேருக்கு நம்ம வண்டி வாங்கணும்னு ஒரு முடிவு எடுத்துருவாங்க, செவன் சீட்டர் வண்டி எடுக்கணும்னு முடிவு எடுத்துருவாங்க. ஆனால் என்ன வண்டி எடுத்தால் பெஸ்ட்டாக இருக்கும், மைலேஜில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸ் நிறைய பேர் சொல்கிறது எர்டிகா எர்டிகா எர்டிகான்னு சொல்லுவாங்க. அடுத்தபடியாக நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க Enjoy Enjoy. ஏன் அப்படின்னா மைலேஜ் ஓரியன்ட் சூப்பராக கொடுக்கக்கூடிய வண்டி, ப்ளஸ் உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வைஸும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல் அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். சேல்ஸுக்கு தான் வந்திருக்கு. வண்டி வந்திருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் ஆலாங்குளம் அப்படிங்கிற இடத்து பக்கம் பூலாங்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் தான் நீங்கள் இந்த வண்டி வந்து பார்க்கணும். இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனல்லையோ ஃபேஸ்புக் பேஜையோ நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய அப்டேட் தொடர்ந்து உங்களுக்காக வந்து எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் இனோவா எடுக்கிறீங்க, இல்லை ஒரு ஸ்கார்பியோ பொலேரோ அந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா மைலேஜ் பற்றி நீங்கள் கண்டிப்பாக ஒரு மைண்டில் வைக்க வேண்டியிருக்கும். மைலேஜ் கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டி எடுத்திங்கன்னா மைலேஜ் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வண்டியை பற்றி ஒவ்வொரு டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். பக்கா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம வந்து வீடியோ எடுக்க வரும்போதே அவங்க ஒரு ஆஃபர் ஒன்று சொன்னாங்க. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட் ஒரு வருஷத்துக்கு நான் வந்து போட்டு தந்துடுறேன், அப் டு டேட்டில் என்றைக்கு எடுக்கிறாங்களோ அந்த டேட்லேருந்து நான் பண்ணி கொடுத்துறேன்னாப்புல. ஸோ இன்சூரன்ஸ் இருந்தால் பரவாயில்ல. ஏன் இது இது ஒரு ஆஃபரா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஏன்னா இன் நிறைய பேர் நிறைய இடங்களில் நீங்கள் வண்டி வாங்க போனால் தெரியும், இன்சூரன்ஸுங்கிறது வந்து நீங்கள் வண்டி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து இன்சூரன்ஸ் அப்படிங்கிறனால நீங்கள் போட்டுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆஃபராக பண்ணி கொடுத்தா அது ஒரு பெஸ்ட்டு தானே. ஸோ அது அதனால இந்த ஆஃபரும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். எல்லா டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது டு அறுபது சதவீதம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்ஜின் பற்றி சொல்லணும் அப்படின்னா டிடிசிஏ இன்ஜின் வந்துடும். பின்னாடி பாருங்கள், அப்படி பேக்கிலேருந்து இன்டீரியர் வியூ பாருங்கள். சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே வரும். நம்ம ஃப்ரண்ட் சைட் போயிட்டு வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க அப்படியே ரெண்டாயிரத்தி பதினாறு பக்கா பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினாறு பக்கா பதினாறு. வண்டி கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர், மெரூன் கலர். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். நாலு விண்டோஸுமே power windows, central lock, front டேஷ்போர்டோட view பாருங்கள். A C, power steering, Jetronic music system வந்துடும். ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே இருக்குது, ஒர்க்கிங்லேயே இருக்குது. சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே வண்டியில் கிடக்கு. பேக் சைடு வாங்க, அப்படி அப்படி இந்த சைடு வாங்க.
ரூஃப் ஏசி எல்லாமே இருக்குது. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்கள். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நபர்கள் உள்ளே உட்கார்றதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். Leg room space, head room space வந்து நல்லாவே வந்திருக்கும். ஃப்ளோர் மேட், நூல்ஸ் மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் Chennai யில் Chennai யிலே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரேட்டு நாலு லட்ச ரூபாய்க்கு குறையாமல் சொல்லுவாங்க. நாலு லட்ச ரூபா, நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இன்றைக்கி தேதிக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. நீங்கள் எங்கேனாலும் அனதர் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் சர்ச் பண்ணி பாருங்கள், குறைஞ்சி வண்டியே கிடையாது. இவங்க சொல்கிற ப்ரைஸே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபா மட்டும் தான் சொல்கிறாங்க. இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துறாங்க. இந்த ப்ரைஸை குறைச்சும் பேசலாம். நேரில் விசிட் பண்ணுங்கள், இன்னுமே குறைச்சி பேசி ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு நீங்கள் வந்து வண்டியை வந்து வாங்கிக்கலாம். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், மிஸ் பண்ணாதீங்க, உடனே வந்து கால் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறையா ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இதுபோல் தரமான கார் அப்டேட்டுகள் சந்திப்போம். நன்றி.